Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி நர்சரியில் போய் வாங்கும்போது செடியில் வந்து பூ நல்லா இருக்கா, மொட்டு வந்து நிறைய வந்து மொட்டு இருக்கான்ற மாதிரி நிறைய பேர் வந்து பூக்கள் இருக்க மாதிரி பார்த்து வாங்குறீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செடியில் பிரான்ச் இருக்கா, செடி வந்து இலை லீஃபு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குச்சிகள் எல்லாமே நல்லா இருக்கான்ற மாதிரி யாருமே வந்து நர்சரியில் வந்து பார்த்து வாங்குறது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நர்சரியில் நீங்கள் வாங்குகிற ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா ஆண் செடின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ஒரு ரோஜா செடியை வந்து கிராஃப்டிங் பண்ணி தான் வளர்ப்பாங்க பொதுவாக எல்லா ரோஜா செடியுமே. அப்படி அந்த ரோஜா செடி கிராஃப்டிங் பண்ணி வளர்க்கும்போது அந்த கிராஃப்டிங்கில் வர ரோஜா செடிகள் மட்டும்தான் பூக்கள் வந்து நார்மலாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது அந்த கிராஃப்டிங் பண்ணாமல் இருக்க அந்த கீழே இருக்க குச்சியில் பார்த்தீங்கன்னா ஆண் செடிகள் தான் வளரும். அப்படி நீங்கள் நர்சரியில் ரோஜா செடி வாங்கும்போது அந்த ஆண் செடியை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்படி இருந்தால் கூட நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருக்க ரோஜா செடியில் அந்த ஆண் செடி இருந்தால் கூட அதை எப்படி வந்து சரி செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா செடி நீங்கள் நர்சரியில் போய் வாங்கிட்டு வரீங்க. அப்படி வாங்கிட்டு வந்த அந்த ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்கும், பூக்கள்லாம் நல்லாவே நார்மலாகவே இருக்கும். அந்த நார்மலாக பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா leaf பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரோ கொஞ்சம் பிளாக் கலந்த மாதிரியோ இந்த மாதிரி தான் பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடிகள் இலைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த கொடி மாதிரி போகிற இந்த ரோஜா செடியோட இலைகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி லைட் க்ரீனில் தான் இருக்கும். இப்படி லைட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா இருக்கும். leaf எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி leaf தான் இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய லீஃப்லாம் இருக்காது, சின்ன சின்ன leaf தான் இருக்கும். இந்த இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கள் பூக்கக்கூடிய பூக்கள் பூக்காத ஒரு ரோஜா செடி தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ணியிருக்க இடம். இப்போ அந்த கிராஃப்டிங் பண்ணியிருக்க குச்சி பார்த்தீங்கன்னா அந்த seven leaf வந்திருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டிங் பண்ண செடியில் வந்து நல்லா தான் இருந்தது. அந்த seven leaf செடி தலையவும் அந்த seven leaf செடிக்கு பூராமே எல்லா சத்துக்கள் மண்ணில் இருக்க எல்லா சத்தையுமே அதை எடுத்துக்கும். அப்போ நார்மலாக கிராஃப்டிங் பண்ண செடியை வந்து தலைய விடாமல் அந்த கிராஃப்டிங் பண்ணாத செடி மட்டும்தான் நல்லா குபு குபுன்னு வந்து எவ்வளோ தளிர்கள்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தளிர்கள் இருக்குது. அது இது பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த குச்சியில் இருந்து தழைஞ்சு வராமல் மண்ணுக்கு அடியில் வந்து அந்த குச்சி வந்து பதியம் வச்சுருப்பாங்க. அப்படி பதிய வச்ச அந்த குச்சியிலேருந்து தழைஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த seven leaf எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஈஸியான மெத்தடு. நார்மலாக இருக்க ரோஜா செடியை காட்டிலும் இந்த seven லீஃபில் பார்த்தீங்கன்னா கீ இலைகள்னு பார்த்தீங்கன்னா ஏழு இலைகள் இருக்கும். அதே இது பார்த்தீங்கன்னா முனியில் இருக்க leaf முதல் கொண்டு ஏழு இலைகள் தான் இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரும்பு தான் எடுக்குது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏழு இலைகள் தான் இருக்கும். அதே இது பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அஞ்சு leaf ஏழு leaf கூட இருக்கும். ஏழு leaf இருந்தால் வந்து பூக்கள் பூக்காதுன்ற ஒரு கணக்கு கிடையாது. மே பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏழு leaf இருக்கும், அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு leaf இருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு leaf இருக்கும். அது எல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ரோஜா செடிகள் தான். இப்போ இந்த ரோஜா செடியில் இருக்க seven leaf பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளேருந்து வருது. அதாவது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நார்மலாக குச்சி வந்து பதிய வச்சுருக்காங்க ஆண் செடி. அந்த ஆண் செடி மண்ணுக்குள்ளே இருந்தே வந்து தழைஞ்சு வருது. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது சைட்லேருந்து பிரான்ச் வருதுன்னு நினச்சிட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க.
அதை பார்த்தீங்கன்னா அந்த சைடு leaf எல்லாத்தையுமே நிறைய பேர் இந்த மாதிரி பிச்சு விட்டுருவீங்க. இப்படி பிச்சு விட்டால் அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்து மறுபடியும் வந்து தலையை தான் செய்யும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குச்சி பார்த்தீங்கன்னா ஆண் செடியோட குச்சி வந்து இங்கே வரைக்கும் இருக்குது. நீங்கள் சைடு leaf என்ன தான் பிச்சு பிச்சு விட்டீங்கன்னாலும் அது வந்து திருப்பி திருப்பி வந்து தழைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
அதனால் என்ன செய்யணும்னு
பார்த்தீங்கன்னா அந்த மண் பகுதி பார்த்தீங்கன்னா அது லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணி விட்டிங்கன்னா அது எந்த இடத்துல வந்து அந்த குச்சி வந்து குச்சியிலேருந்து தழைஞ்சு வருதுன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல மண்ணுக்கு உள்ளேருந்து வந்து தழைஞ்சு வருது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா ப்ரெஷர் பண்ணி அந்த ஸ்ட்ரெயிட்டாக வருதுல்ல அந்த குச்சியிலேருந்து கட் பண்ணி எடுக்க பாருங்கள். கட் பண்ணுறதுண்டா சிஸ்ஸர் அந்த மாதிரி வந்து கட் பண்ணக்கூடாது. சிஸ்ஸர் அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து பிரான்ச்சுகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எந்த அளவுக்குள்ள வந்து ஆழமாக இருக்குன்றதை நல்லா கவனித்து பாருங்கள். கவனித்து பார்த்துட்டு அது சின்ன சின்ன பீஸாக கூட பிச்சு எடுத்துடுங்க. அது வந்து எப்படின்னா அந்த தூர்லேருந்து தலையை விடாத அளவுக்கு அதோட தோல் பகுதிகளையும் சரி அந்த தண்டு பகுதிகளையும் சரி இந்த ஆண் செடி வருது பார்த்தீங்கல்ல, இது ஃபுல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பிச்சு எடுத்துருங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வந்து பிரான்ச் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன நாத்தாக இருக்கும்போதே கண்டுபிடிச்சாச்சு. அதே இது இன்னும் நல்ல பெரிய நாத்தா வந்து க்ரோத்திங் ஆகிருச்சுன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சின்ன நாத்தா இருக்கும்போதே இதை வந்து கையால் பிச்சு எடுக்க முடியலை. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக தான் பிச்சு வந்து எடுக்கிறேன். அதே இது நல்லா பெருசாக வந்து தளைஞ்சிருச்சுன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த நார்மலாக பூக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு போகிற சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த வந்து ஆண் செடி வந்து எடுத்துக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒட்டுலேருந்து தலையுதான்ற மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்குங்க. ஒட்டுல தளைஞ்சால் கன்ஃபார்ம் வந்து பூக்கள் வந்து பூக்கும். அது ஏழு இலையே இருந்தால் கூட அதுக்கு கீழே வந்து தலையும். நான் சொன்னேன்ல ஏழு இலை இந்த மாதிரி முனிலேருந்து கீழே வரைக்கும் ஏழு இலை இருக்கும்ல, அது வந்து பூக்கள் வந்து பூக்காது. அந்த ஒட்டுக்கு கீழே எங்கே தளைஞ்சாலும் சின்னதாக தலையும் போதே முடிஞ்ச வரைக்கும் கையால் பிச்சு எடுத்துருங்க. இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சாலே இந்த ஆண் செடின்றதே வராது. நம்ம செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்காமல் போகிறதுக்கு சான்ஸே இல்லை. அதை கட் பண்ணி விட்டு கரெக்டாக ஒரு ஒன் வீக் இல்லைன்னா பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து நல்லா தளிர்கள் தழைஞ்சு நல்லா வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த மெத்தடை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸில் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.